வைகோவின் மறுமலர்ச்சி பயணம். நம் பக்கம் உண்மை இருப்பது வேறு, நாம் உண்மையின் பக்கத்தில் இருக்க விரும்புவது வேறு. அறிஞர் லிவோவின் கூற்று இது. மக்கள் யார் பக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் உண்மையின் பக்கத்திலும் இருக்கிறார்கள். மக்களை அவரவர் சூழ்நிலையிலேயே சந்திக்க வாய்ப்பளித்த வைகோவின் நடைப்பயணமும் அப்படிப்பட்டதுதான். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நெல்லையில் துவங்கி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை வரை நாற்பத்தி இரண்டு நாட்கள், ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூர நடைப்பயணம். கொளுத்துகிற வெயில், கொட்டுகிற மழை, குறுக்கிடுகிற தடைகள் அனைத்தையும் புயலென கடக்கிறது பயணம். மாநிலங்களிடையே நதிநீர் இணைப்பை வலியுறுத்தி காவிரி நதிநீர் பிரச்சனையில் தமிழகத்தின் உரிமைக்காக குரல் கொடுத்து சாதி மத பூசல்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னிறுத்தி வன்முறையை நாடாத மனநிலையை இளைஞர்களிடம் உருவாக்க நடந்த பயணம். கடந்து வந்த பாதையில் சந்தித்தது லட்சக்கணக்கான மக்களை. தமிழகத்தின் பல மாவட்டங்களை கடந்து வந்த போதும் வழியெங்கும் பொதுமக்களுக்கு எந்த இடையூறுகளும் இல்லை. தமிழகத்தின் முன்னணி தலைவர்கள் மறுமலர்ச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்தினார்கள். உணர்ச்சியூட்டும் கோஷங்கள் இல்லை, துளியளவு கூட வன்முறையின் நிழல் இல்லை. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு தாண்டி சென்னை அருகே தாம்பரத்தில் நுழையும் போது அரசு தரப்பிலிருந்து பயணத்திற்கு தடை உத்தரவு. உடனே நள்ளிரவு நேரத்திலேயே தொடர்கிறது பயணம். பொதுமக்களுக்கு எந்த இடையூறுகளும் இல்லாமல் அமைதியும் கட்டுப்பாடும் ஒருங்கிணைந்த படையாக நகர்கிறது தொண்டர் அணி. கால்கள் வலி எடுத்தாலும் அதை அலட்சியப்படுத்திய வேகம். கருஞ்சிவப்பு தேனீக்களாக தொண்டர் படை, நடுவில் வெள்ளை மின்னலாக வைகோ. ஓட்டமும் நடையுமாக விரைகிறார். வேகம் வியக்கவும் வைக்கிறது, வியர்க்கவும் வைக்கிறது. சுற்றிலும் உயிர் துடிப்பான காவல் அரணாக தொண்டர் படை. சாந்தோமை கடந்ததும் கடற்கரை காமராஜர் சாலையிலிருந்து விலகி நடைபாதையில் இறங்கி நடக்கிறார். விடியற் காலை மூன்று மணி இருபது நிமிடங்கள். வேகம் கூடுகிறது பயணத்தில். இருளடர்ந்த அந்த நேரத்திலும் பத்திரிகையாளர்கள் உடன் வருகிறார்கள். எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா நினைவிடங்களை கடக்கிறது பயணம். இன்னும் கொஞ்ச தூரத்தில் தீவுத்திடல். மறுநாள் அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழாவும் கூடவே நடைபயண நிறைவு விழாவும். நேப்பியர் பாலம் அருகே அறிஞர் அண்ணா சதுக்கத்தை ஒட்டி போகும் வழியை மறித்து நிற்கிறது காவல்துறை. மறிக்கிறார்கள், தடுக்கிறார்கள். தடை.